யாழ்ப்பாணம் சுன்னாகம் சூறாவத்தை பிறப்பிடமாகவும் France நியூலி சூமரினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சபாநாயகம் குணரட்ணம் அவர்கள் பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி எய்தினார். அன்னார் காலம் சென்ற சபாநாயகம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கோமதி அவர்களின் பாசமிகு கணவரும், புஷ்பராணி, பிரேமராணி, இராஜரெட்ணம், தவரட்னம், பாலராணி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், தவமணி ஞானமணி, பொன்னுத்துரை, மகாராணி, ராசலிங்கம், புஷ்பராணி, ரேணுகா, மனோகரன், காலம் சென்ற மோகனதாஸ், நேமிநாதன், பாஸ்கரி, கிருபாகரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி, சகோதர சகோதரிகள், பெறாமக்கள், மைத்துனர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் முழுமையான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.